வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் தளவாய்புரம் வாலாஜாபேட்டை மங்களா குடியிருப்பு வண்டிப்பேட்டை யாதவர் வடுகாயர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் திருக்கோவில் 6ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 26/6/2024 தேதியன்று காலை 7 மணிக்கு கணபதி ஹோமம், துர்கா ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை நடைபெற்றது. காலை 9 மணிக்கு மகா அபிஷேகம், கலசாபிஷேகம் நடைபெற்றது. காலை 11 மணிக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. மதியம் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. மாலை 7 மணிக்கு லட்சார்ச்சனை மற்றும் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 8 மணிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், யாதவர் வடுகாயர் சமுதாயம் செய்திருந்தது.
வணக்கம். ஹரஹர கங்கே, ஜெய ஜெய கங்கே. வாகிருதீச வித்மகே விஷ்ணு பாதேச தீமகி கங்க பிரஜோதயாது. நமச்சிவாயே நாராயணே தசதோஷகராயே கங்காயே சுவாஹா. அருள்மிகு ஸ்ரீ கங்கா பரமேஸ்வரி திருக்கோயில் தச்சநல்லூர் 6வது ஆண்டு வருடாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வடுகாயர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கங்கையம்மன், சப்தகன்னி, ஹலாதினி, பாவனி, நளினி, சுஷா, சீதா, சிந்து, அலகநந்தா என்று இங்கு பிரதிஷ்டையாகி உள்ளது. அம்பாள் இங்கு சப்த பஞ்ச லிங்கமாக இங்கு காட்சி தருகிறார். அது மிக விசேஷம். இங்கு வருடந்தோறும் கொடை விழா சீரும் சிறப்புமாகவும் சித்திரை 1ஆம் தேதி தீர்த்தவாரி விழாவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
मध्ये 33 कोटि ऋषिगण मुनिसेवित समस्त देवताभ्य स्वरूपिणी गोस्वरूप महालक्ष्मी नमः। मध्ये आवाह्य आवाहनादिक्रिया।
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.